ஹாய் அருண், இனிய மாலை வணக்கம் அப்படின்றாங்க நம்ம ஸ்ரீதேவி சிஸ்டர். திவ்யா நீங்க தான்.
திவ்யா திவ்யா சூப்பர். நீங்க தானா? அவங்களே அவங்களே அவங்களே.
நான் தான், நான் தான், நான் தான். ஹாய் ரோலெக்ஸ் ப்ரோ வணக்கம் அப்படின்றாங்க நம்ம Arun bro. Arun bro hi அப்படின்றாங்க நம்ம குணா ப்ரோ. அருண் அண்ணா வணக்கம் அப்படின்றாங்க நம்ம ரோலெக்ஸ் தாத்தா. குணா அது வரைக்கும் யாரு இருப்பா யாரு இருக்க மாட்டாங்கன்னு தெரியாது. இப்போ போ இப்போ வா அப்படின்றாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ.
டேய்
பாட்டிமா இது யாரு தெரியல, அது ஒரு வயசான பாட்டி தெரியல. ஹாய் அப்படின்றாங்க நம்ம மாயா சிஸ்டர். திவ்யா அக்கா நீங்க நல்லா சா நலமா சாப்பிட்டா சாப்பிட்டீங்களா அப்படின்றாங்க நம்ம ஸ்ரீதேவி சிஸ்டர். நான் நலம் சாப்பிட்டேன், சாப்பிட்டாச்சு. வெண்டைக்காய் புளி குழம்பு ஆ, வெண்டைக்காய் புளி குழம்பு ரசம் ச- செஞ்சிருந்தோம்.
சைனி சைனி சிஸ்டர் வாங்க, வணக்கம், welcome. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
சைனியா?
சைனி அவங்க மயூராம், அவங்க பேர் சைனி.
ஆ, ஆ, ஷைனி சிஸ்டர் welcome.
இனிய மாலை வணக்கம் வணக்கம்.
ரோல் தம்பி அப்படின்றாங்க நம்ம ஷைனி சிஸ்டர். சிஸ்டர் நானும் சாப்பிட்டாச்சு. நான் நான் இப்போதான் லைவ் போட்டு முடிச்சேன், போட்டு முடிச்சுட்டு வரேன் வந்தேன். கரெக்டா? கரெக்டா பாருங்க.
புரியல. ஆ ஆ ஆ சிஸ்டர் நான் சாப்பிட்டாச்சு.
ஆ.
நான் இப்பதான் லைவ் போட்டு முடிச்சேன். ஓ லைவ் போட்டிருந்தீங்களா? அச்சச்சோ சாரி, என்னால வர முடியல. நான் லைவ்ல இருக்கேன். Sorry sorry sorry. Okay.
Sorry sorry bro sorry. Shiny அக்கா சாப்பிட்டீங்களா அப்படின்றாங்க நம்ம ரோலெக்ஸ் ப்ரோ, ரோலெக்ஸ் தாத்தா. திவ்யா சிஸ் உங்க வாய்ஸ் சூப்பர். ஐயோ வாய்ஸ் நல்லா இல்ல, வயசான மாதிரி இருக்கு. என்ன கோபி ப்ரோ நீங்க வேற. ஷைனி அக்கா என்ன ஸ்பெஷல் அப்படின்றாங்க நம்ம ரோலெக்ஸ் தாத்தா. அருண் அண்ணா நீங்க நலமா சாப்பிட்டீங்களா அப்படின்றாங்க நம்ம ஸ்ரீதேவி சிஸ்டர். ஷைனி அக்கா நல்லா நல்லா இருக்கீங்களா அப்படின்றாங்க நம்ம ரோலெக்ஸ் தாத்தா. ஹாய் குணா ப்ரோ வணக்கம் அப்படின்றாங்க நம்ம அருண் ப்ரோ. ஷைனி அக்கா உங்க ஊர்ல மழையா அப்படின்றாங்க நம்ம ரோலெக்ஸ் தாத்தா. ஹாய் கிரிஜக்கா அப்படின்றாங்க நம்ம Nisha sister. Hi Nisha sister, வாங்க வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? யாரு தெரியாதா? நிஷா சிஸ்டர் கண்டுபிடிங்க பார்க்கலாம். நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கேன் தம்பி அப்படின்றாங்க நம்ம ஷைனி சிஸ்டர். ஷைனி அக்கா உங்க ஊர்ல வெயிலா அப்படின்றாங்க நம்ம ரோலெக்ஸ் தாத்தா. என்ன ரோலெக்ஸ் தாத்தா மழையா வெயிலா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஹாய் ஷைனி வணக்கம் அப்படின்னாங்க நம்ம அருண் ப்ரோ. நிஷா சிஸ் அப்படின்னாங்க நம்ம கோபி ப்ரோ. ஆஹ் இல்ல தம்பி இங்க ஒரே மழை அப்படின்றாங்க நம்ம Shiny sister. Thank you. Hi Arun bro அப்படின்றாங்க நம்ம ஷைனி சிஸ்டர்.
குரல்
திவ்யா அக்கா உங்க குரல் செம்மையா இருக்கு. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை அருமை. ஸ்ரீதேவிமா
வயசான மாரி இருக்கு. எல்லாம் கலாய்க்கிறீங்களா வச்சு? ஷைனி அக்கா உங்க ஊர்ல ஃபிஷ் கடை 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 இருக்கா?
இருக்கா இருக்கா.
இருக்கா அப்படின்றாங்க நம்ம ரோலெக்ஸ் தாத்தா. ஃபிஷ் கடையா? ஏன் ரோலெக்ஸ் தாத்தா ஃபிஷ் வாங்கிட்டு வர போறீங்களா? ஃபிஷ் வேணுமா சொல்லுங்க. அ இது யாரு ரோலு தம்பி? இது யாரு ரோலு தம்பி அப்படின்றாங்க நம்ம ஷைனி சிஸ்டர்.
அவங்க பேர் திவ்யா. திவ்யா
ப்ரோ ஹாய் அப்படின்றாங்க ஷைனி அக்கா உங்க ஊர்ல சிக்கன் ஐயோ சிக்கன் கடை, ஃபிஷ் கடை, மட்டன் கடை.
வாய்ஸ் மைல்டா கேக்குது.
ஆ புரியல அக்கா, அது படிங்க கொஞ்சம் குணா ப்ரோ போட்டது.
யார் மேல வந்து இது வந்தது இது வரைக்கும்? ரூபா வந்துச்சு, சாரி சாரி பிரியா வந்துச்சு, கிருத்தியாஸ் வந்தாங்க, அப்புறம் வந்து நம்ம திவ்யா வந்திருக்கா, அவ்வளவுதானே, யாரும் வரல. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரோலக்ஸ், அதுக்கப்புறம் நீங்க, அதுக்கப்புறம் ரூபாக்கு ஒர்க்லாம் முடிச்சு லாஸ்ட்ல வருவாங்க. Sri bro, Mairam sister, Arun bro எல்லாரும் வருவீங்க இப்ப.
இல்ல மீன் கடை தான் இருக்கு ரோலு அப்படின்றாங்க நம்ம ஷைனி சிஸ்டர்.
சரிம்மா.
ஹாய் அன்பு தோழி சிஸ்.
அன்பு தோழி சிஸ்டர், நான் நல்லா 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 இருக்கேன், சாப்பிட்டாச்சா அப்படிங்கிறாங்க அருண் ப்ரோ. என்ன எட்டி பாக்குறீங்க? தண்ணி அப்படியே ஊத்தி விடுவேன், அட்டை பாக்ஸ்ல பாத்துங்க, ஊத்தி விடுவேன்.
ஷைனி உங்க ஊர்ல மட்டன் கடை இருக்கா? ஐயோ ரோலக்ஸ் தாத்தா உங்க ஊர்ல சிக்கன் கடை இல்லையா? மீன் கடை தான் இருக்காம் போங்க. குணா என்ன கட- என்ன?
குணா என்கிட்ட பேசுங்க. ரோலக்ஸ் ஏன் நீ ஸ்ரீதேவி கிட்ட பேசலையா? அவங்க பாருங்க ஃபீல் பண்ணாங்க. ரோலக்ஸ் நான் மறந்துட்டேன், ஸ்ரீதேவி கிட்ட நீ பேசணும் ஃபீல் பண்ணாங்க ரோலக்ஸ், என்னன்னு கேளு. ஹாய் ரூபா வணக்கம்.
ஹாய்
ம்.
ஹாய் ரூபாக்கா வணக்கம் அப்படின்றாங்க நம்ம Arun bro. Hi Divya sis voice கரெக்டா அப்படின்றாங்க நம்ம நிஜா சிஸ்டர். கரெக்ட் கரெக்ட் ரூபாக்கா.